அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரிசுக்கை மலை போல் குவிக்கச் செய்யக்கூடிய ஒரு மகத்தான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரு நம்மளுடைய வாழ்க்கையவே ஒட்டுமொத்தமாக மாற்றக்கூடியது. இதை ஓதிய நிமிஷம் நமக்கு அதிர்ஷ்ட நேரம் தொடங்கிரும். அப்படிப்பட்ட ஒரு பெனிஃபிட்டான ஒரு திக்ரை தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். இந்த திக்ருக்கு பின்னாடி ஒரு சம்பவமும் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்ட நிமிஷத்துலேருந்து இந்த ஒரு திக்ரை ஒவ்வொரு நாளும் ஓதுறதை நீங்கள் விட்டுறாதீங்க. யார் இதை கேட்டுட்டும் விடுறீங்களோ நீங்கள் துர அதிர்ஷ்டசாலியாக தான் இருக்க முடியும். ஏன்னா அதிர்ஷ்டசாலிகள் மட்டும்தான் இப்படிப்பட்ட திக்கரை ஓத முடியும், இதனுடைய சிறப்புகளை அடைந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அந்த திக்கர் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சம்பவம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரிசுக்கை மலை போல் நமக்கு கொடுக்கக்கூடிய திக்ரு. நம்ம ஒரு ரூபாய் அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா பல கோடி ரூபாய்களை கூட அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த திக்ருக்கு சிறப்பு இருக்குது. இப்போது இதனுடைய சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சம்பவத்தை நீங்கள் கேட்டால் மட்டும்தான் புரியும் இந்த திக்ருக்கு எவ்வளவு பவர் இருக்குது அப்படின்னு. இது ரசூல்லாவோட வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு. அதாவது ஒரு முறை ரசூல்லா தனது வீட்டில் இருக்காங்க, தன்னுடைய மனைவிகளோட பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு ரசூல்லா வீட்டுக்கு விருந்தாளிகள் வர்றாங்க. உடனே ரசூல்லா தன்னோட மனைவி கிட்ட போய் கேட்குறாங்க, நம்ம வீட்டில் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு. அப்போது யா ரசூலல்லா, நம்ம வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்களுக்கு கவலை தாங்க முடியல. ஏன்னா வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை உபசரிக்கிறதுல நம்ம ரசூல்லாவை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த அளவு சிறந்த முறையில் கவனிக்கக்கூடியவங்க அவங்க. அப்படி இருக்கும்போது வீடு தேடி வந்தவங்களை நம்ம வெறுங்கையோடு நம்ம அனுப்ப முடியாது அப்படின்னு கவலையில் இரு கைகளை ஏந்தி இந்த துவாவை தான் ஒரே ஒரு முறை ஓதுறாங்க. அல்ஹம்துலில்லா, ஓதி முடிச்சுட்டு அந்த இரண்டு கைகளை கீழே இறக்கின உடனேவே அவங்களுடைய கதவு தட்டப்படுது. அவங்களுடைய கதவை போய் திறந்து பார்க்குறாங்க. அல்ஹம்துலில்லா, ஓதிய அந்த துவாவிற்கான பலன் கிடைச்சிருச்சு. அதாவது நபி உங்களுக்கு நிறைய அன்பளிப்புகளை கொண்டு வந்திருக்காங்க. நபிமார்கள் எல்லோருக்குமே அன்பளிப்பு கொடுக்கறது ஒரு வழக்கம். அதில் இன்றைக்கு ஏராளமான பொருட்கள், என்றைக்குமே காணப்படாத அளவிற்கு இறைச்சி, நகை, பணம், இன்னும் உணவுப் பொருட்கள், பேரிச்சம்பழம், இன்னும் ஏராளமான பொருட்கள் அந்த பரிசில் இருக்குது. நிறைய தட்டுகளை ஏந்தி கொண்டு பல பேர் அந்த இடத்துல நிற்கிறாங்க.
நபி உங்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அல்லாஹ் தாலா தாங்கள் ஓதிய துஆவிற்கு பதிலை கொடுத்துட்டான் அப்படின்னு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாங்களாம். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு வரலாறு பாருங்க. இதெல்லாமே கேட்குறதோடு நம்ம நிறுத்தக்கூடாது. நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம இது போல உள தூய்மையோட ஒரு அமலை செஞ்சோம் அப்படின்னா நிச்சயம் பதில் அடுத்த நிமிஷம் கிடைக்கும். ஆனால் இதை நம்மள பலருமே உணர்றது கிடையாது. நம்ம எத்தனையோ வீடியோக்களில் கமெண்ட்ஸ் எடுத்து படித்தா இதெல்லாமே பொய் தான், இது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அது எப்படி ஒருத்தருக்கு மட்டும் கிடைக்குது, எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நிறைய சண்டைகள் கூட போடுறாங்க. அப்படி கிடையாது. உள தூய்மையோட ஈமானோட ஒரு சின்ன வார்த்தையை நம்ம சொல்லி அல்லாஹ்வை அழைச்சா கூட அல்லாஹ் பேரானந்தத்தோடு கொடுப்பான். நம்ம கேட்குறத விட அதிக அளவு நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சிறப்பு நமக்கும் கிடைக்கும். அல்லாஹ் தாலாவின் முன்னணியில் நம்ம எல்லோருமே ஒரே மாதிரி தான். நபிமார்கள் மேலே அல்லாஹ் வச்ச அந்த அன்பை, அதுவும் ரசூல்லாவோட உம்மத்து மேலே அல்லாஹ் அதிக அளவு வச்சுருக்கான். எல்லா நபிமார்களை விடவும் ரசூல்லாவோட சமூகத்தினருக்கு அல்லாஹாலா மேலே அதிக அளவு பாசம், நிறைய கண்ணியப்படுத்துகிறான். ஏன்னா சொர்க்கத்தில் போகக்கூடிய கூட்டத்தில் முதல் கூட்டம் நம்ம தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட்டம் கூட கிடையாது. யார் சொர்க்கத்தில் முதல்ல நுழைவாங்க அப்படின்னா ரசூல்லாவோட சமூகத்தை சேர்ந்த நம்ம தான் போக போகிறோம். இந்த அளவு அல்லாஹ் நமக்கு கண்ணியம் கொடுத்துருக்கான் அப்படின்னா நம்ம எந்த அளவு அல்லாஹ் மேலே ஈமானோட ஒவ்வொரு அமலையும் நம்ம செய்யணும். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு அமலையும் நீங்கள் அலட்சியம் செய்யாதீங்க. ரசூல்லாவுக்கு கிடைச்ச அந்த பரிசுகள் போல் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு திக்கரை நீங்கள் தினமும் ஓதுங்க. அல்லது அவசர தேவையில் இருக்கீங்களா, இதை ஓதி கையேந்துங்க. என்னுடைய ரப்பு நாடனா இந்த நிமிஷம் எனக்கு கொடுக்க முடியும், அவனை தவிர வேறு யாருமே கொடுக்க முடியாது அப்படிங்கிற உறுதியோடு நீங்கள் இதை ஓதுனீங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கும் கிடைக்கும். இப்போது நமக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த திக்ரு என்ன அப்படின்னா ரொம்ப ஈஸியான 2 வரி திக்ரு தான். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலலிக வ ரஹ்மதிக ஃபைன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உன்னுடைய சிறந்ததிலிருந்து உன்னுடைய ரஹ்மத்தை நான் உன்னிடமே வேண்டுகிறேன். ஏனென்றால் அதற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. எவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தை பாருங்கள். இந்த வார்த்தையை நம்ம உணர்ந்து கேட்கணும். அல்லாவே நான் உன்கிட்ட தான் கேட்குறேன், அதுவும் உன்கிட்ட இருக்கிற சிறந்ததிலிருந்து உன்னுடைய ரஹ்மத்தை என் மேலே காட்டியா அல்லாஹ், நிச்சயமாக நீ மட்டும்தான் அதற்கு தகுதியானவன், வேறு யாருமே இல்லை அப்படிங்கிற வார்த்தையை உணர்ந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நம்ம ஒரு ரூபாயை கேட்டால் கூட அல்லாஹ் 1 கோடி ரூபாயை கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ்வால் அதிசயங்களை நிகழ்த்த முடியும். எனவே நம்பிக்கையோடு ஓதுங்க. அல்லாஹ் தாலா நமது வாழ்விலும் அதிசயங்களை ஏற்படுத்துவான். ஏராளமான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். எனவே பரக்கத் அதிகம் வேணும். இன்னும் நீங்கள் கேட்கறது உங்களுக்கு உடனே கிடைக்கணும், ஓதிய நிமிஷம் அதிர்ஷ்டசாலியாக மாறணும் அப்படின்னா இந்த துவாவை ஒரு நாளும் விட்டுறாதீங்க. நம்பிக்கையோடு ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.